வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பட்ட ஒரு அருமையான விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்பு சிவாஜி சார் சிவாஜி சார் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருந்தார்ல, அப்படி கிட்டத்தட்ட இந்த சம்பவம் இப்போ நான் சொல்ல போகிறது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது சிவாஜி சார் வந்து முதல் குரல் அப்படின்ற பேரில் ஒரு படம் நடித்தார். இப்போ முதல் குரல்னு ஒரு படமா, அது எப்போ சார் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறீங்கல்ல, அதான் அது சிவாஜி சார் வந்து அந்த இறுதி காலங்களில் சிவாஜி நடித்த திரைப்படங்களில் ஒன்று இந்த படம் முதல் குரல். சிவாஜி கதாநாயகனாக நடித்த திரைப்படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் வி சி குகநாதன். குகநாதன் தான் ப்ரொடியூசர். அந்த படத்துக்கு நான் மக்கள் தொடர்பாளர். சிவாஜி சார் வந்து அப்போ ஜனதா தள கட்சி விபி சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தார்ல டெல்லியில் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது அவருடைய கட்சியான ஜனதா தள், அந்த கட்சியினுடைய தமிழக ஜ ஜனதா தள் கட்சியினுடைய தலைவராக சிவாஜி இருந்தார். அவருடைய கட்சி வந்து தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு கட்சி வச்சிருந்தார். அந்த கட்சியை கலைச்சிட்டு அந்த கட்சியை கொண்டு போய் ஜனதா தளத்தில் போய் இணைச்சி அப்படி ஆன பிறகு ஜனதா தள கட்சியினுடைய தலைவராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை ஆக்கினார்கள். இது அரசியலில் சிவாஜி மாநில அந்த மாநிலத்தில் அந்த ஒரு டெல்லியில் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவராக, மாநில தலைவராக சிவாஜி இருந்தார். அப்போ தான் அந்த திரைப்படம் முதல் குரல். அது ஆக்சுவலாக first day shooting A R S garden, Valasaravakkam. அதில் குகநாதன் சார் வந்து முத நாளே சொல்லிட்டாரு, மார்னிங் ஏழு மணிக்கு கால் ஷீட், செவன் ஓ கிளாக் அப்படியே ஷூட்டிங் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி சிவாஜி வந்து ஆக்சுவலாக சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டார். அந்த ஆக்சுவலாக நான் வந்து இது வந்து நம்ம நிறைய இப்போ கேள்விப்பட்டிருக்கோம், மற்றவங்க சொல்லி கேட்டிருக்கோம், பத்திரிகையில் நிறைய படிச்சிருக்கோம், சிவாஜி எந்த அளவுக்கு வந்து பங்க்சுவலாக இருப்பார் அப்படின்னு. நான் கண் முன்னாடி அன்னைக்கு அந்த காட்சியை பார்த்தேன். ஏழு மணி கால் ஷீட் அப்படிங்கும்போது சிக்ஸ் தேர்ட்டிக்கு சிவாஜி வந்துட்டார். Morning six thirty. அப்போ அவருடைய ஏஜ்ன்ற கணக்கு போட்டுப்பாங்க. ஏன்னா லேட்டர் இயர்ஸில் அவர் நடித்த படம் ஆக்சுவலாக. அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தா அவரோட வயசு வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கணக்கு போட்டு பாருங்களேன், அவருடைய ஏஜ் என்ன இருக்கும் அப்படின்றது கணக்கு போட்டுக்கோங்க. ஓகே, அந்த ஏஜில் அப்படி பங்க்சுவலாக இருந்திருக்காரு. அதை அதை யோசிங்க. அது அவர் ஆறரை மணிக்கு வரும்போது ஆக்சுவலாக யாருமே வரல, அதான் உண்மை. அப்புறம் எல்லாம் ஏழு மணிங்கும் போது எல்லாரும் அப்படியே என்னென்ன ஒரு six thirty five six forty six forty five ஆறே முக்கால் அனுசரித்து அப்படியே வந்திருப்பாங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம் அப்படின்ற பேட்டர்ன்லாம் வந்திருப்பாங்க. சிக்ஸ் தேர்ட்டி வரும்போது சிவாஜி மட்டும்தான் இருந்தார், யாருமே வரல. அதுக்கு பிறகு தான் ஒவ்வொருத்தராக வந்தாங்க அப்படி வைங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஒரு ஏழு மணிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் ஏழு மணிக்கு போகும்போது ஆக்சுவலாக ஏழு நான் போகும்போது ஒரு ஏழே கால் ஏழரை இருக்கும் நான் போகும்போது. ஆக்சுவலாக நான் போகும்போது ஆக்சுவலாக ஷூட்டிங் அப்போ தான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்க. அப்போ இந்த மேட்டர் எனக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே இருக்க ஆளுங்க சொன்னாங்க, சிவாஜி சார் ஆறரை மணிக்கு வரும்போது யாருமே இல்லை, அவர் தான் ஃபஸ்ட் மேன், அதுக்கு பிறகு தான் எல்லாருமே வந்தாங்க அப்படின்னு. அந்த செய்தியை நான் கேட்கும்போது நினச்சேன், மனசுக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இது இந்த விஷயத்தை வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய பத்திரிகைகள் படிச்சிருக்கோம், பட உலகத்தை சேர்ந்த பல பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பங்க்சுவாலிட்டி அப்படின்னா சிவாஜி கணேசன் தான், அதுக்கு ஈக்குவலாக யாருமே கிடையாதுன்ற மாதிரி வந்து படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் நேரடியாக இப்போ வந்து அதுவும் அவருடைய இந்த வயசில் இப்படி பார்க்குறமே என்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சிவாஜியினுடைய ரசிகன் அப்படின்ற முறையில் எனக்கு அவர் மேலே உயர்ந்த மதிப்பு மரியாதை உண்டானது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன மேட்டர்னா, சிவாஜி சார் நடிக்க போகிறார். சிவாஜி சார் அதில் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் கேரக்டர், பத்திரிகையாளராக கிட்டத்தட்ட ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ் இருக்கார்ல, அவர் பேட்டர்னில் ஒரு கெட்டப் போட்டிருந்தாங்க. அவருக்கு அந்த ஜுப்பா இதெல்லாம் போட்டு ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் சிவாஜிக்கு அந்த மேக்கப்பே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நரைச்ச முடி அந்த பேட்டர்னில் வச்சு அப்படியே ஒரு கையில் வந்து ஒரு சின்ன டேப் ரெக்கார்டர் அந்த பேட்டர்னில் வச்சு அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அர்ஜுன் அர்ஜுன் வந்து ஒரு நேர்மையான ஒரு இளைஞன். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு போட்டிருக்காங்க. அந்த நேர்மையான நல்ல நியாயத்திற்காக பாடுபடக்கூடிய பத்திரிகையாளரான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து சொல்லி அர்ஜுனை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்துக்காக பேசுறதுக்காக அங்கே வந்திருக்கார். அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டு, அதில் தான் அந்த படப்பிடிப்பு அப்படி வச்சுக்கோங்க. நான் போகும்போது சிவாஜி சார் வந்து அந்த கெட்டப்பில் அப்படி இருந்தார். அர்ஜுன் வந்து அந்த சிறை கம்பிகளுக்கு பின்னால் அர்ஜுன் அடைக்கப்பட்டு அப்படின்ற மாதிரி அந்த காட்சி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிங்க எடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் நான் போயிட்டேன். அந்த படத்துக்கு பிஆர்ஓ அப்படின்ற முறையில் அப்படியே பக்கத்துலேயே நின்று அந்த காட்சியை பார்த்தேன்றது ஒன்று. ரெண்டாவது, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய படம், அவர் கதாநாயகனாக நடிக்க நடிக்கிற படம், அவர் வந்து நடிப்பதை அருகிலேயே இருந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு வாழ்க்கையில் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர் எப்படி நடிக்கிறாரு, எப்படி பேசுகிறாரு, எப்படி டைலாக் டெலிவரி இருக்குது, அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் எப்படி, அவருடைய பாடி லாங்குவேஜ் என்ன அப்படின்றத நேரடியாக பார்க்குறதுன்றது சும்மா சாதாரண விஷயமா யோசனை பண்ணி எத்தனை பேருக்குங்க அந்த மாதிரி கிஃப்ட்டு கிடச்சிருக்கும் சிவாஜி நடிப்பதை பார்ப்பதற்கு அப்படின்னு. உண்மையாகவே எனக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக உண்மையாகவே குகநாதன் சாரை நான் பாராட்டுறேன். ஏன்னா என்ன அந்த படத்துக்கு மக்கள் தொடர்பாளராக போட்டதுனால தான் அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பதை அருகிலேயே இருந்து கேமராவுக்கு பக்கத்திலேயே நின்று பார்க்கக்கூடிய அபூர்வ வாய்ப்பு, அப்படிப்பட்ட மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு வாழ்க்கையில் கிடைத்தது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சிவாஜி சார் வந்து அது பேசுகிறது அப்படி இப்படின்ற மாதிரி இதில் என்ன சிக்கல் வந்து என்னென்னா, அதுக்கு முத நாள் வந்து ஃபெப்சின்னு இருக்குல்ல, திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம், இந்த ஃபெப்சி ஸ்ட்ரைக்கு முத நாள். இதுக்கு முந்தின நாள் ஃபெப்சி ஸ்ட்ரைக்கு ஃபெப்சி ஸ்ட்ரைக் நடந்ததுனால அன்றைக்கி வந்து டெக்னீஷியன்ஸ் யாருமே ஒர்க் பண்ணக்கூடாது. ஃபெப்சியில் மெம்பராக இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்னு சொல்கிறாங்களே, அந்த இருபத்தி நாலு சங்கங்களை சேர்ந்தவங்க யாருமே எதுவுமே ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த ஒரு நாள் அதனால் அந்த இதுக்கு முந்தின நாள் படப்பிடிப்பு எதுவுமே கிடையாது, எந்த வேலைகளும் நடக்கலை, ஸ்டுடியோ சம்மந்தப்பட்ட எந்த வேலைகளும் நடக்கலை. அதுக்கு முதல் நாளே வேறு ஏதோ ஒரு படத்தினோட படப்பிடிப்பு அங்கே நடந்திருக்கு, நடத்தி நடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்க. அதுக்கு முந்தின நாள் குகநாதன் சார் பிளான் போட்டிருந்தாங்கன்னா, இப்போ ஷூட்டிங் இன்றைக்கி நடக்கிறதுனால முதல் நாள் வந்து அதை அந்த ஏன்னா முதல் நாள் வேறு படம்ல ஷூட்டிங் நடந்திருக்கு. இப்போ இவங்களுக்குன்போது அந்த பெயிண்ட்டு இந்த மாதிரி மேட்டர்கள் வந்து இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் வேணும்ல, அந்த டிஸ்டம்பர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு ஏற்ற மாதிரி கலர் வேணும், அதை இது பண்ணணும். அதே மாதிரி செட் ப்ராப்பர்ட்டிஸ், செட் மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி சில மேட்டர்களாக இருக்கலாம், சுவத்தில் வந்து மாற்றுறது கிட்டுறதுன்னு அந்த பேட்டர்ன் வந்து இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி எது தேவையோ அது வேணும்.
அதை வந்து மொதல் நாள் இந்த டெக்னீஷியன்ஸ் யாருமே ஒர்க் பண்ணக்கூடாது, பெயிண்ட் அடிக்கிறவங்க, அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இந்த இப்படிப்பட்ட ஆளுங்க வந்து யாருமே ஒயிட் வாஷ் பண்ணுறவங்க, சுண்ணாம்பு அடிக்கிறவங்க, இந்த மாதிரி மேட்டர்களை யாருமே வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி முதல் நாள் ஸ்ட்ரைக்காக இருந்ததுனால யாருமே வரல, வேலை நடக்கலை. அதனால அந்த செட்டு ரெடி ஆகலை. ஆனால் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் அந்த பெயிண்டிங் வேலையும் நடந்துகிட்டு இருக்குது, சோகத்தில் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையும் நடந்துகிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ஒரே ஆங்கிள்லேயே நம்ம ஷூட்டிங் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? வேறு வேறு ஆங்கிள் இருக்குல்ல, வேறு வேறு ஆங்கிள் எடு பண்ணும்போது இப்போ ஆங்கிள் இல்லாத இடத்துல இவங்க பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. பிறகு பெயிண்ட் அடித்த பிறகு கோணம் மாறும்ல, கோணம் இப்படி ஒரு சிக்கல், நடைமுறை சிக்கல். அப்போ எந்தெந்த ஆங்கிள் இல்லாமல் இருக்கோ அந்த அந்த அந்தந்த பக்கம் இருக்கக்கூடிய சோகத்தில் பெயிண்ட் அடிக்கணும். இதானே இந்த வேலை தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது இது அதில் ஒரு விஷயத்தை ரெண்டு கவனித்தேன். சிவாஜி சார் வந்து அதில் நடித்தார். நடித்து அந்த இது பண்ணும்போது குகநாதன் சார் எழுதின டைலாக்கை லைட்டாக சிவாஜி ஒரு வரியை மாற்றி ஏதோ பேசினார். அப்போ அது எடுத்தாச்சு. எடுத்த பிறகு குகநாதன் சார் சிவாஜிட்ட பேசினார், அண்ணே நான் எழுதியிருந்தது வேற ஒரு வாக்கியம் எழுதியிருந்தானே, நீங்கள் அதை மாற்றி வேறு மாதிரி பேசினீர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆமாம், நான் பார்த்தேன், இது நல்லா இருக்குன்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பட்டுச்சு, அதனால் லைட்டாக அந்த வார்த்தையை மட்டும் மாற்றி பேசினேன். நீங்கள் எழுதுனது தான் வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா please one more take, go for one more take, இன்னொரு டேக் வேணால் எடுத்துக்கோங்க, நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அதை நான் பேசுகிறேன் அப்படின்னு. யோசிச்சு, that is Sivaji. யோசிச்சு பாருங்க, சிவாஜி சார் வந்து எந்த காலத்துலேயோ நடித்த எங்கள் மாமா படத்துக்கு வசனம் எழுதினவர் குகநாதன். குகநாதன் இப்போ கல்லூரியில் படிச்சுட்டு அப்போ தான் வெளியே வந்தவர், பிகாம் படிச்சுட்டு வெளியே வந்து எங்கள் மாமா படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. அதுவே எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ கிட்டத்தட்ட குகநாதனை வந்து வாடா போடான்னு சொல்லி பேசுகிற லெவல் தான் சிவாஜி. அந்த லெவலில் தான் சிவாஜி குகநாதன் வச்சுருந்துருப்பார். ஆனால் இங்கே வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நான் பேசுகிறேன் டைரக்டர் சார் அப்படின்னாரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெளியே வந்து வா போ வாடா போடான்னு சொல்லி பேசினா கூட இங்கே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த இயக்குனருக்கு எப்படிப்பட்ட மதிப்பு மரியாதையை சிவாஜி தருகிறார். வயசு அப்படின்றதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு மகன் வயசு குகநாதனுக்கு. அவர்கிட்ட எப்படி மதிப்பு மரியாதையோட டைரக்டர் சார் நீங்கள் வாங்க அப்படி தான் பேசுகிறாரு. அப்போ தான் நான் பார்த்தேன், இவர் வந்து கிட்டத்தட்ட வெளியே வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது, நட்பாக பேசுகிறது, உரிமையாக பேசுகிறது அப்படின்றது வேறு. ஆனால் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த பிறகு இவர் வந்து டெக்னீஷியனாக எப்படி மதிப்பு மரியாதை தருகிறார், ஒரு இயக்குனருக்கு வந்து எப்படி மதிப்பு மரியாதை தருகிறார் அப்படின்றத கண்கூடாக பார்த்தேன். அதுபோல் என்னென்னா, குருநாதன் சார் சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அது குருநாதன் சார் என்ன எழுதி வச்சிருந்தாரோ, நோ நான் பேசுனது நான் தான் பேசிட்டேன்ல, அதை விட நான் பேசுனது தான் கரெக்டாக இருக்குது, அதை அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு அப்படிலாம் சொல்லலை. நான் பேசினேன், நீங்கள் பேசுனது தான் வேணும் அப்படின்றனா இன்னொரு டேக் எடுத்துக்கோங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு மாதிரி பேசினார் குருநாதன் சார், எடுத்தார். இது வந்து எனக்கு சிவாஜி சார் மேலே இன்னொரு மதிப்பு மரியாதையை உண்டாக்கி கொடுத்த ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா, இதுக்கிடையில் வந்து ஒரு விஷயம், இப்போ பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, சிவாஜி பார்க்குறாங்கல்ல. இப்போ சிவாஜி சார் மேக்கப் அந்த ஷார்ட் முடிஞ்சு முடிஞ்சோடனே மேக்கப் ரூம் போயிட்டார். போன உடனே குகநாதன் சாருக்கு பதட்டம். என்னென்னா, மேக் இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, சிவாஜி சார் மேக்கப் ரூம் போயிட்டார். எப்படி இருந்தாலும் இந்த பெயிண்ட் அடித்து முடிக்கிறதுக்கு, ஒரு பக்கம் பெயிண்ட் அடித்து முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் சிவாஜி போய் மேக்கப் ரூமில் உட்கார வச்சுக்கிட்டு இருந்தா இப்படி சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி நினச்சி அப்படியே தயங்கிட்டு இருந்தார் குகநாதன். இது எப்படி இக்கட்டான நிலைமை இருக்குது, நேற்று வந்து பெப்சி ஸ்ட்ரைக்கு வேலை நடக்கலை, பெயிண்ட் அடிக்க முடியாமல் போச்சு, இப்போ வந்து அவர் போய் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அங்கே போய் உட்கார வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்குமா, ஷூட்டிங் நடக்காமல் அப்படி இப்படின்ற பேட்டர்னில் இந்த பெயிண்ட்டு அடித்து முடிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுமே அப்படின்னு மாதிரி குகநாதன் சார் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இது எப்படி சிவாஜிகிட்ட சொல்கிறதுன்னு சொல்லி தயங்கிட்டு இருக்காரு. அப்போ திருக்கோணம்னு சொல்லிட்டு ஒருத்தர், அது சிவ சிவாஜியினுடைய மேக்கப் டிபார்ட்மெண்ட், மேக்கப் உதவியாளர், ஒப்பனை உதவியாளர் அப்படிங்களேன். டச்சப் பாய் இருக்கிறதுலேருந்து அவர் அப்படியே சிவாஜி கூடயே இருக்கவர். அவரும் ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டி, நடுத்தர வயதை தாண்டியவர் தான். அவர் பையனாக சிறுவனாக இருந்த பையனாக இருந்த காலத்துலேருந்து சிவாஜி கூடயே இருக்கார், டச்சப் பாயாக இருந்த காலத்துலேருந்து. அப்போ திருக்கோணம், அந்த திருக்கோணம் வந்து அப்படியே வந்தார். குகநாதன் சார், அண்ணே திருக்கோணம் அண்ணே அப்படின்னாரு. அப்படியே திருக்கோணம் பக்கத்தில் வந்தார். காதுக்குள்ளே சொன்னார், அண்ணே நேற்று வந்து பெப்சி ஸ்ட்ரைக்கு, அதனால் இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும்ல, இருபத்தி நாலு கிராஃப்ட், அதை யாருமே வேலை பார்க்கக்கூடாதுன்றது பெப்சினுடைய உத்தரவு, அதை தாண்டி நம்ம ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதனால் நம்ம இந்த பெப்சி ஸ்ட்ரைக்கு ஒரு நாள் இருக்குன்றது நமக்கு தெரியாமல் போச்சு, அதனால் இந்த பெயிண்ட் அடிக்கிறதுன்றது நேற்று நம்ம பிளான் பண்ண அப்படி நடக்க முடியல, அதனால் இப்போ பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க, இது எப்படி இருந்தாலும் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும், அது வர அண்ணனை வந்து அங்கே ஒப்பனை ரூம்குள்ளே மேக்கப் ரூம்குள்ளே எப்படி உட்கார வச்சிருக்குன்னு தெரியல, அண்ணன் ஏதாவது கோபத்தில் சத்தம் போட்டுற போகிறாரு, நீங்கள் எப்படியாவது போய் அவரை ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவரை அப்படியே என்னத்தையாவது பேசி கரெக்ட் பண்ணி அவரை கூல் பண்ணி வைங்க, அதுக்குள்ளே நான் பெயிண்ட் அடிச்சிடுறேன், அடித்து முடிச்சுட்டு நம்ம ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி குகநாதன் சார் ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிட்டு இருந்தார் திருக்கோணத்திட்ட. சொல்லும்போது நான் பக்கத்தில் இருக்கேன், குகநாதன் சார் பக்கத்தில் நின்று இவங்க பேசுகிறது என் காதில் விழுகுது அப்படிங்க. அப்போ திருக்கோணம் சொல்கிறாரு, அண்ணன் தான் என்னை அனுப்பி விட்டார், போய் குகநாதனை போய் பாரு, நேற்று வந்து அந்த பெப்சி ஸ்ட்ரைக் இருந்ததுனால அந்த தொழிலாளர்கள் வேலை பார்க்காதனால செட்டு ரெடி ஆகலை போல இருக்குது, அதனால் பெயிண்ட் அடிக்கிற வேலையை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் குகநாதன்ட்ட போய் சொல்லு, நிலைமை என்னன்றது தெரியுது, அதனால் நான் ஏதோ சத்தம் போட்டுருவேன் கோவப்பட்டுருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி நினச்சி அவன் வந்து ஏதாவது அரைகுறையாக பண்ணிட போகிறான் அந்த வேலையை, அப்படிலாம் பண்ண வேண்டாம், டைம் ஆனால் கூட பரவாயில்லை, நம்ம இந்த படத்துக்கு தான் வந்திருக்கிறோம், சாயங்காலம் வரை நான் இந்த படத்தில் தான் நடிக்க போகிறேன், இதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன், நேரம் ஆகிறத பற்றி பிரச்சனை இல்லை, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் கோபப்படுவேன் திட்டுவேன் சத்தம் போடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு செய்கிற வேலையை அரைகுறையாக செஞ்சிட வேண்டாம், நிதானமாக மெதுவாக பண்ண சொல்லு குகநாதன்ட்ட, அண்ணன் வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லணும். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, மேக்கப் ரூமில் நான் உட்காந்துருப்பேன், மெதுவாக வந்து பொறுமையாக இருப்பேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடித்த பிறகு என்னை கூப்பிட்டா போதும், நேரமானால் கூட பரவாயில்லை. அதனால் வந்து பதட்டப்பட வேண்டாம். அண்ணன் ஏதாவது நினச்சிருவாரோ அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே கலவரம் வேண்டாம். எந்த பதபதைப்புமே இல்லாமல் நிதானமாக ஃப்ரீயாக டென்ஷனே இல்லாமல் வேலையை பார்க்க சொல்லு. அவங்க எப்போ முடிக்கிறாங்களோ அது வரை நான் காத்திருக்கேன், நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னு சொல்லிட்டு குகநாதன்ட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தான் என்னை அனுப்பி விட்டார். எனக்கு கண்ணில் கண்ணீர், குகநாதனுக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. கேட்டோடனே எனக்கு கூட கண்ணீர் வந்துச்சு. ச்சே, சிவாஜி எந்த அளவுக்கு உயர்ந்த மனிதராக இருக்கிறார் யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிவாஜியை பற்றி அவருடைய இந்த உயர்ந்த குணம்ன்ற ஒரு மேட்ரு பாருங்க. அதை வந்து ஆக்சுவலாக தன்னோட உதவியாளர்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு பாருங்க. போய் குகநாதன் போய் இப்படி சொல்லுன்னு சொல்லி இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே உதவியாளர் அனுப்பி விட்டுட்டார். அது குகநாதன் சொல்கிறாரு, ஆனால் அதுக்கு முன்னாடியே உதவியாளர் அனுப்பி விட்டாச்சு, சிவாஜி அனுப்பி விட்டார். இது போய் குகநாதன் போய் சொல்லு அப்படின்னு அப்படின்னு எனக்கு அப்படியே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. சிவாஜி மேலே எனக்கு உயர்ந்த மரியாதை உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கி காலங்கள் கடந்து ஓடி போச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நம்முடைய இல்லை, நம்மிடந்து பிரியா விடைபெற்று சென்று விட்டார். இத்தனை வருடங்களுக்கு பிறகு அந்த முதல் குரல் படப்பிடிப்பின் போது சிவாஜி நடந்து கொண்ட அந்த முறை, அவர் வெளிப்படுத்திய அந்த உயர்ந்த குணம், பண்பட்ட கைகுவித்து வணங்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த செயல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை இப்போ நினச்சி பார்க்கும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை கைகுவித்து வணங்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டாகிறது. இதை கேட்கும்போது நிச்சயமாக உங்களுக்கும் சிவாஜி சார் மேலே அளவற்ற மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.